பொதுவாக நோய் வரும், பெரிய சிக்கலாகும் நிலைமையில் இருக்குமா இருந்தால் அவர் உழுக்கு தயமம் செய்கிற மாதிரி தயமம் செய்வார். உழுக்கு செஞ்ச அந்த தயமத்தோடு அவர் என்ன செய்யலாம்? அவருக்கு சுபகு தொழலாம். அந்த தயமத்தோட சுபகருக்கு தொழிலுமா ஒரு தயமத்தோட ஒரு பரலவருக்கு தொழ வாய்ப்பு எனக்கு இருக்குது. குழுவுக்கு அதாவது குளிப்பு கடமையான ஒருவர் குளிக்க முடியாத நிலைமையில தயமம் செய்வார் குளிப்புக்காக வேண்டி. தண்ணி அடிச்சது பின்னிக்கால் அவர் அதை தொழுது கொள்வார், குளிச்சு கொள்வார், குளிச்சு தொழுவார். தண்ணி அடிச்சு பின்னிக்கால். வேற என்ன சரி?
சில இடங்கள்ல வந்து கூழ் பிரதேசங்கள்ல எப்படி கூழ் பிரதேசங்கள்ல தயமம் செய்வது எப்படி?
எந்த பிரதேசத்திலையும் மண்ணைத்தான் நாங்கள் நாடணும். மண் எடுத்து வச்சுக்கணும். சில பள்ளிகள்ல தயமம் பாக்ஸ் வச்சு பாத்தீங்களா? நீங்க தயமம் பாக்ஸ் வச்சுக்கிற மண்ணை நீங்க கை வச்சு மண்ணில தான் தயமம் செய்யணும்.
இல்ல, கூழ் பிரதேசங்கள்ல வந்துட்டு ஈரம் இருக்குமே, எப்படி தயமம் புழுதி வர சும்மா மண்ணிலே அடி.
மண் மண் அதுல மண் மண் அல்லோனும் அந்த மண் ஈரம் அது ஒன்றும் இல்லை. தூசி உள்ள மண், புழுதி உள்ள மண்ணாக சைதன் தையிபாண்டு வாரையா? சரி, அதாவது சைதன் தையிபா மண்ணை நாடுதல். இதுல வந்து புழுதி உண்ண மண்ணா இல்லையானதுல அறிஞர்கள் சில முறை பாடல் இருக்குது. மண் அல்ஹம்துலில்லாஹ் மண்ணை நாங்க கையடிக்கிறோம், மண்ணில தயமை செஞ்சிடும், அவ்வளவுதான். அதை நாங்க அல்லாஹ் தாலா எண்ணத்தை பார்க்கிறான், உள்ளதுல கொண்டு நாங்க செய்யத்தான் இருக்குது. இப்ப இங்க தண்ணியே இல்லை, மண்ணே இல்லைன்ட்டு வந்தா சில இடங்கள்ல என்ன பிளைட்ல போக்கல எப்படி தொழுகிறது? பிளைட்ல ஒன்றும் இல்லை, புழு எடுத்துக்கொண்டு வாங்க. குவைத் ஏர்வேஸ்ல வந்து முந்தி ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுருந்துச்சு. அந்த இடத்துல நான் இடம் தொழுதிக்கிறேன், ஒரு குவைட்டா அதுதான் அப்படி தொழுதிக்கிறேன். ஒன்றே நின்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அப்படி சொல்லுங்க. அப்படி இல்லையா கதிரை அப்படியே உட்கார்ந்துட்டு போற திசையை நோக்கி நாங்கள் தக்பீரை கட்டத்தான் நிற்குது, ருக்குக்கு அப்படி போத்தான் நிற்குது, அப்படி செய்யத்தான் நிற்குது, அப்படி சுஜூது பண்ணியத்தான் நிற்குது, தொலைத்தான் நிற்குது. தொழுகை கட்டாயம் தொழுகை விட இல்லை. லேடிஸ் சைட்
ஜும்மா நாள்ல என்ன செய்யறது? ஜும்மா தொழுவ முடியலன்னா ஜும்மா நாள்ல பயணம் செஞ்சான்னா
ஜும்மா நாள்ல பயணம் இருந்துச்சுன்னா தாராளமா ஜும்மாவோட தான் பிரயாணி தானே. ஜும்மா நாள்ல போறீங்க பிரயாணி, உங்களுக்கு துஹர் தான் கடமை. ரெண்டக்கா துஹர் தொலை தான் நிற்குது, ரெண்டக்கா துஹர் தொலை தான் நிற்குது, நாலரை தொலை ரெண்டக்கா துஹர் தொலை விட்டா போதுமானது. அசர் டைமுக்கு ரெண்டக்கா அசர தொலை ஒன்றோ சேர்த்து தொழுவு மேலும் டைம் ரெண்டு ரெண்டக்கா தொழுவு மேலும்.
ஃபர்லான தொழுகைக்கு நின்று பேசுறாங்க, பேசி கொடுக்கலாமா? ஒது எடுக்கிறப்ப சில பேர் பேசி கொடுக்குறாங்க.
பேசு முடிவெடுக்கக்குள்ள பேசலாமான்னு இருக்கிற அது ஒரு இபாதத். பேசினா பாவம் ஹராம்ன்றதல்ல. அந்த பாங்கு சொல்ல போக்குள்ள எப்படி நாங்கள் பேச தவிர்த்துக் கொள்றோம், அந்த மாதிரி முழு செய்யற நேரத்தை நல்ல எண்ணத்தோடு முழு எடுங்க. ஆனா பேசுறதுக்கு பாவம் அப்படி எந்த செய்தியும் வரல, அப்படி எதுவும் இல்லை. சொல்லுவோம். நீங்க ஊர்வாசியா பிரயாணியா?
இல்ல ஊர்வாசி எந்த காரணம் கொண்டு அசர் உடே லொஹர உடையல, லொஹர விடவே இயலா, அது அவர் செஞ்ச பிழை. அப்படியே ஏதோ ஒன்றாகினால், அவர் முதலாவது லுஹர சொல்லுவார், லுஹர் தொழுது அசர் சொல்லுவார். ஆனா அப்படி ஆக இயலா. பிரயாணிக்கு தான் அந்த சட்டமே தவிர எந்த காரணம் கொண்டு தொழுகை மிஸ் ஆக இயலா, லேட்டாக இயலா. அதை ஞாபகத்தை வச்சுக்கணும். அப்படி ஒரு கேஸ் நடந்தால், அப்படி நடந்தால் அதில் சில முறை பழைய இப்போ நீங்க பிரயாணியா போயிட்டு வாரீங்க, வரப்போக்குள்ள இஷா தொழுகிறாங்க, நீங்க மாறுபு தொழல. இப்ப என்ன சட்டம் என்றால் உங்களுக்கு நீங்க பிரயாணின்றதால உங்களுக்கு ஜமாத் கடமையில நீங்க அவசரமா மகரிபை தொழுதுட்டு வந்து ஜமாத்துல சேருங்க. ஜமாத்துல சேர்ந்தா ஜமாத் இமாம் 4 தொழுறோம், நீங்க 4 தான் தொழணும். அதை சுருக்கம் உங்களுக்கு கேட்கலாம். தனியா இருந்தா உங்களுக்கு 3 தொழுவிட்டு 2 தொழலாம்.
பெண்கள் சைடில் கேட்குறாங்க,
சரியா? பெண்கள் சொல்லுவோம்
கலா தொழில் கேட்குறாங்க. அடுத்து சேர்த்து லுஹ்ரா சேர்த்து தொழில் கேட்குறாங்க.
கலா தொழுக தொலையிலுமான்னு அல்லாவுக்கா இந்த கேள்வி வரப்படும். மூமினுக்கு இந்த கேள்வி வரவே படாது. கலாவாக ஏலே கலாவாகணும். இந்த பாருங்க, கலாவாக ஏலான்றதுக்கு என்னன்னு சொன்னா, ஒன்று நீங்க ஊருக்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு வேலைக்கு போறீங்க, 100% உங்களுக்கு தெரியும் சூப்பரா அசர் மிஸ் ஆகுறது. அசர் மிஸ் ஆகுறதே நான் பல சைடு யோசிச்சு பாக்குறீங்க, வேற வழியே இல்லை. நான் படிக்கிற ஒரு மாணவன், ஸ்கூலுக்கு போனா 2:30க்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது, 7 மணிக்கு தான் கிளாஸ் முடியுது. இடையில அவர் ஒரு மாற்று மத ஆசிரியர், தரவே மாட்டேன், கண்டிப்பான ரிஸ்டிக்கான ஆசிரியர். எனக்கு வேற வழியும் இல்லை. இப்ப நான் என்ன செய்யணுமே செய்யலாம், ஊருக்குள்ளே லுகர நாளை தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு அசர நாளை தொழுதுட்டு அந்த பிரயாணத்துக்காக போகணும். விளங்குறா? ஜம்மு, அதை நாங்கள் ஜம்மு முந்தி நாங்கள் லுகர நாள் அசர நாள் தொழுவிட்டு போறது, அது ஒரு முறை. அப்படி இல்லைன்னு சொன்னால் லுகர் நாளை தொழுவிட்டு அசர டைம் கடைசி டைம்ல பிந்தின டைம்ல சரி டக்குன்னு அசர நாலு ரக்கா தொழுவிட்டு சரியா? கலாவாக ஏலா. கலாவாகிற கேள்வி வார எப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை தான். இப்ப அதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரயாணம் ஏதோ ஒன்று அசர மிஸ் ஆகும் 100% தெரியும் சொன்னால் முன்னுக்கு 4 நாள் தொழுவிடணும். லுகரையும் லுகரத்தொழுட்டு அசர அப்படியே மிஸ் ஆக்கிட்டு மகரிபு நேரத்துக்கு போய் லுகரத்தொழுது தன்மை வரப்படாது. அதுக்கு ஆதாரங்கள் இல்லை. கலா, அதுதான் கலான்னு சொல்றது. அப்படியே வந்து நடந்தா கட்டாயம் நீங்க அசர தொழுதான் வேணும். சரியா? அப்புறம் கலா தொழுகை அடுத்து என்ன? அஜய் சேர்த்து தொழுகிறது. சரியே? கலான்னு ஒன்று இல்ல, சேர்த்து தொழுது சுருக்கி தொழுறது இருக்கிற. சுருக்கி தொழுறது உங்களுக்கு தெரியுமே, லுகர் நேரத்துல லுகர 2 ரக்கா தொழுவிட்டு அசர் நேரத்துல அசர் 2 ரக்கா தொழுது, இது ஒரு முறை. அல்லது லுகர் நேரத்துல லுகர் 2 ரக்கா தொழுவிட்டு அசர முந்தி 2 ரக்கா தொழுது. அப்படி இல்லாட்டி அசர் நேரத்துல லுகர் ஃபர்ஸ்ட் 2 ரக்கா தொழுவிட்டு அசர் 2 ரக்கா தொழுது. பிரயாணிக்கு எப்படியும் செய்யலாம், பிரயாணிக்கு எப்படியும் செய்யலாம். தொழுகை உடையலாம், யுத்த காலத்திலையும் கூட தொழுவோம்னு சொல்ற மார்க்கம் இஸ்லாம். நேரம் வேற. சரி, வஜ்ஜஹத்து தானே வேணும். அல்லாஹும்ம பாயித் பைனி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, சரி, அல்லாஹ் அக்பர் கபீரா, வஜ்ஜஹத்து ஓதுங்க. வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்ض ஹனீஃப். அந்த வானம் அந்த வமானமே முஷ்ரிக்கீனோட முடியல. அல்லாஹும்ம அல்லாஹும்ம தொடர்ந்து அந்த துஆ வருது. லா இலாஹ இல்லா அன்த அன்த ரப்பி வ அனா அப்துக ஸலம்து நஃப்ஸி வ அக்தரஃப்து பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த வஸ்ரிஃப் அன்னி சய்யிஆ லா யஸ்ரிஃப் அன்னி சய்யிஆ இல்லா அன்த லப்பைக் வ சஅதைக் வல் கைர். பெரிய துஆ ஒன்று வருது வஜ்ஜஹத்து. அது சம்பூர்ணமா பாடம் ஆயிக்கோங்க. குறைஞ்சது சின்ன துவா வந்து சரி கட்டாய பாடம் ஆயிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நான் குரூப்ல போடுறேன், ஓத வேண்டியது வாய்ஸ்லேயே வெளித்திலே போடுறேன், அதை பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வேற என்ன சரி?
சமி அல்லாஹ் லிமன் ஹமிதான்னு சொல்லி எந்திரிச்ச பிறகு ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்றோம். அப்போ வந்து நம்ம ஒரு சூறா ஓதுறோம் இல்லையா? ரப்ப ஹம்தன் கசீரன் முபாரக் தைபன் ஒரு சூறா வரும்ல.
ரப்பனா லக்கல் ஹம்த் மில்ல சமாவாத் ஹம்தன் கஸீரன் தய்யிபன்
அது அப்போ ரசூல்லா வந்து தொழுதுட்டு இருக்கும்போது அந்த இதை கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வருது. அது அந்த சூறா மட்டும் அப்போ சொல்லுங்க.
வருது வருது. இல்ல, ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா லக்கல் ஹம்த்.
அந்த துவா மட்டும்
இந்த செய்தியை அல்லாஹ்ட்ட தூக்கிட்டு போறதுக்கு 30க்கும் அதிகமான மலக்கள் போட்டி போட்டுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
இல்லை, அந்த அந்த துவா மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு. ஹம்தன் கசீரன் ஹம்தன் கசீரன்.
ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா லக்கல் ஹம்த், ரப்பனா லக்கல் ஹம்த் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. ரப்பனா லக்கல் ஹம்த் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. இந்த ஜம்மு செய்யறதுல தூர சம்பந்தமா கேட்கிறாங்க. அதுல மதுஹபுகள்ல படிக்கு 80 கிலோமீட்டர் 90 கிலோமீட்டர் எல்லாம் வருது. ஹதீஸுகளை ஆய்வு செஞ்ச வகையில் ஒருத்தர் 23 25 கிலோமீட்டருக்குள்ள போனால் அவருக்கு சுருக்கி தொழலாம் என்ற செய்திகள் தான் பெரும்பாலும் ஹதீஸில் மையமாக வச்சு நாங்கள் எடுக்கிற முடிவாக இருக்கு. அறிஞர் பெரிய அறிஞர்கள் அப்படித்தான் முடிவெடுக்கிறாங்க. பிரயாணம் என்று போனால் சரி, மதுஹபுகளுடைய இமாம்களுடைய சட்டங்கள் படிக்க அவங்களுக்கு கிடைச்சதை வச்சு தொகுத்தாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பொருந்திக்கொள்ளணும், அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்யணும், அப்படி சட்டங்களை தொகுத்து வச்சாங்க. ஹதீஸ் முறைப்படி ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ள போனால் அவரு சுருக்கி தொழணும். கியாமுல்லே தனியாக தொழலாமா? மிக ஏற்றமான தனியாக தொழுங்க, பிரச்சனையே இல்லை. இங்க வந்து தான் தொழணும் இல்லை. உங்களுக்கு நீண்ட சூறாக்கள் தெரியாதால நாங்க இப்படி இடத்துக்கு வரோம். உங்களுக்கு சூறாக்கள் தெரியும், நல்லா தெரியும் சொன்னா தாராளம் உங்களுக்கு தொழலாம். ஆனா ஒரு இமாமை பின்தொடர்ந்து முழுமையாக தொழுவாராக இருந்தால் குத்திபலக கியாமுலையில இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையை பெறுவார்.
இமாம் ஜமாத்து தொழும்போது இமாம் வந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினோடனே மஅமூமா நிற்கிறார்கள் ஆமீன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மஅமூமா நிற்கிறார்கள் சூரா ஃபாத்திஹா ஓதணுமா?
நல்ல ஒரு கேள்வி, முக்கியமான எல்லாருக்கும் தேவையான கேள்வி கேளுங்க. இமாம் சூரா பாத்தியா ஓதுறாரு, பின்னால இருக்கிற நீங்க வலல்லாலீன் ஆமீன், உடனே அவரு இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர், அல்லாஹ் அக்பர் போயாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன செய்யல? சூரத் ஃபாத்திஹா ஓத கிடைக்கல. என்ன சட்டம் இதுல வந்து என்னென்றால், இன்னமா ஜுஇலல் இமாம் லியுத்தம்மிம, ஃபைதா கப்பர ஃபகப்பிரு ஃபைதா கரா ஃபன்சிது கமா கால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்றால், இமாம் தொழுகையை நடத்தி காட்டுவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அல்லாஹ் அக்பர் சொன்னால் நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள், அவர் ஓதினால் வாய் மூடி இருந்து கேளுங்கள். இந்த இடத்துல என்னன்னு சொன்னால் ஜஹ்ரியா சிர்ரியான்னு வார தொழுகையில, அதாவது இமாம் சத்தமிட்டு ஓதுகின்ற தொழுகையில ரக்காத்துக்கள்ல நாங்க வாய் மூடி கேட்டு கொண்டிருப்போம். லுஹர்ல 4 ரக்காத்துக்கு நாங்க கட்டாயம் ஓதணும், அசர 4 ரக்காத்து நாங்க கட்டாயம் ஓதணும், மகரிப்ல ஃபர்ஸ்ட் 2 ரக்காத்துக்கு இமாம் ஓதுறது பேசாம கேட்டுக்கொண்டிருக்கணும், அடுத்ததுக்கு நாங்க கட்டாயம் ஓதணும். இசான 2 ரக்காத்துக்கு நாங்க காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கணும், அடுத்த 2க்கு நாங்க ஓதணும். சுபோட 2 ரக்காத்துக்கு காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கணும், ஓத தேவையில்லை. அதுதான் அல்லாஹ்வால நாம் படித்த வகையில் அதுதான் மிகவுமே சுன்னாக்கு நெருக்கமான. இமாம் ஓதுறதை கேட்போம், கேட்டுக்கொண்டிருக்கிறது. இமாம் ஓதாததை நான் கட்டாயம் ஓதுவோம். சொல்லுங்க.
மோளை கூப்பிடு.
குளிப்பு கடமை நேரத்துல முடி வெட்டுறதா? குளிப்பு கடமையான நேரத்துல முடி வெட்டப்படாது, நகம் வெட்டப்படாது சில சம்பிரதாயங்கள் இருக்கிற. இந்த மாறுபடி நேரத்தில் தலைவாரப்படாது, ஊடு கூட்டப்படாது, இதெல்லாம் சம்பிரதாயம். இதெல்லாம் என்ன, அதாவது சும்மா கற்பனைகளும் பொய்யான செய்தி, அப்படி ஒன்றும் இல்லை. குளிப்பு கடமையான நேரத்தை தாராளமாக நகம் வெட்டலாம், முடி வெட்டலாம், பிரச்சனை இல்லை. எல்லாரும் வெளியிலிருந்து தானே வந்திருக்கிறோம், ஜம்மி செய்வோமே. எல்லாரும் முசாபிர் தானே, எல்லாரும் முசாபிராய், எல்லாரும் பிரயாணிகள், ஜம்மி செய்ய கசர் செய்ய தானேன்றாங்க. நீங்க இருக்கிற இடம் உங்களுக்கு எல்லாமே இங்க தருது, உங்களோட இங்க சொந்த இடம் மாதிரி உங்களுக்கு எல்லாமே இங்க ஆகியாச்சு, உங்களுக்கு எல்லாமே இங்க அமைஞ்சிருக்கிறதால நீங்க இங்க முக்தி இங்க ஊர்வாசிகள் மாறிடும். அல்லாஹால அதுலயும் அவர் ஹெகமா முரண்பாடு இருக்குதுதான். ஆனா நாங்க எல்லாம் கட்டாயம் நீங்க இருக்கிற இடத்த உங்களுக்கு எல்லாம் அமைஞ்சிக்கிற ரெக்கமெண்டேஷன் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிக்கிறதால இதை நீங்க இடமாக நினைச்சு இதை நீங்க டைம் விட்டு தொழுது கொள்றது தான் நல்லது. ஆமா ஆமா, பர்ல தொழுகையில வச்ச பிரச்சனை இல்லை, சுன்னத்தான தொழுகையில மத்திய தொழுகைன்னு சொல்றேன். ஆனா இந்த 4 துவாக்களும் வந்து தக்பீர் கட்டினவுடன் ஓத வேண்டிய இந்த துவா இஸ்திஃப்தா தொழுகை ஆரம்பிக்கிற துவாக்கள்ல வரும், அதால ஓதலாம், பிரச்சனை இல்லை. விளங்கல?
ஒது எடுக்கிறதுல முன்னாடி இது பண்ணலாம்.
இல்ல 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 கூட குழு வந்து தொட்டு முன்னிருந்து பின்பைத்து பின்னிருந்து முன்னுக்கு வரணும் தான் தெளிவான செய்தி புகாரில் வரக்கூடிய செய்தி. நாங்க அதைத்தான் பல பண்ணணும், முடியுமான அதையே நீங்க செய்யணும், அதைத்தான் செய்யணும். லேடிஸ் சைடுக்கு சந்தர்ப்பமே இல்ல போதும். அப்படியா கேட்கலாம், கேளுங்க. சரிங்களா? எப்படி
இது இமாம் வந்து ஃபர்ஸ்ட் தொழு வைக்கும்போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சத்தம் போட்டு ஓதிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறாங்க. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சத்தம் போட்டு ஓதலாமா இமாமு? இன்னொன்று, சலாம் கொடுக்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துன்னு சொல்லிட்டு ஒரு சைடு, இன்னொருத்தர் மறு சைடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் மட்டும் சொல்றாங்க. அது எப்படி?
அல்லது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹோட சுருக்கிக் கொள் போதுமாக கொள்றது போதுமானது.
இல்ல,
சரியா? இமாம் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கேட்டுறீங்க?
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சத்தம் போட்டு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இது வந்து சத்தமிட்டு ஓதுறது நபி வழியில இல்ல. சரியா? சுன்னாக்கு நெருக்கமானது வந்து நோமலா ஓதுறது தான். சரியா? அந்த சத்தமிட்டு ஓதினாருண்டா பெரிய பாவம் செஞ்சன்றதுக்கு இல்லை. அறிஞர்கள்ட்ட சில முரண்பாடுகள் அவர்களுக்கு வருது. சில அறிஞர்கள் அதை அந்த செய்திகளை மையமா வச்சு ஏழுமிட்டு சொல்றாக்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்க அந்த அபூபக்கர், உமர், உஸ்மான் எல்லாம் எல்லாருக்கும் பின்னுக்கா நான் தொழுதிக்கிற யாருமே சத்தம் போட்டு ஓதல்லன்ற அடிப்படையில நாங்க அதை ரகசியமாக பிஸ்மில்லா ஓதிக்கொள்றதான் ஏற்றமானது. அப்படி ஒரு இமாம் பின்பற்ற வேண்டி வந்தால் அவர் விட்டுட்டு ஓடணும்ன்றது அல்ல, சொல்லத்தான் நிற்கும்.
நம்ம கடைசி ரகாயத்துல அத்தகையத்துல வைக்கிறப்ப இமாம் சீக்கிரமா ஓதி முடிச்சிடறாங்க.
நம்ம மசகு செய்யறப்ப
நம்ம அத்தகையத்துல ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியல.
நீங்க ஃபுல்லா முடிச்சுதான் கொடுங்க, பிரச்சனை இல்லை.
அவங்க சலா சொல்ல
ஓகே, பிரச்சனை. நீங்க இமாம் பின்பற்றி தான் நிற்கிறீங்க. இதில் பின்பற்றி கொண்டு இருக்கீங்க, ஒரு டைம் எடுக்கு கொடுத்துதான் பிரச்சனை இல்லை. அது நீங்க ஓதிட்டு சலாம் கொடுக்கத்தானே பிரச்சனை இல்லை.
நம்ம ஃபுல்லா ஓதி
ஓ, இமாம் பின்பற்றி தான் நிற்கிறீங்க நீங்க. ஆமா,
நம்ம மசகு செய்யறப்ப கழுத்து செய்யறாங்களா நம்ம மக்கள்லாம் செய்யலாமா? இப்படி கழுத்துக்கு செய்யறாங்களா?
நெத்தில ஆரம்பிச்சு பிடரி வரைக்கும் பெய்த்து இப்படி வாரே முடியோட முடிச்சு கொள்றது மசல். தலைக்கு தட முடிக்கு தடவை தானே, தலைக்கு தடவை அப்படி வந்து முடிக்கிறது. அங்க போத்தே இந்த வட்டோட வந்து முடிச்சு கொண்டா சரி போதும். வேற ஒண்ணுமில்லை.
சரி
தொழுகைக்கு நேரம் வந்துட்டு வாஷ்ரூம் போக வேண்டி, ஆனா அது எனக்கு துப்புரவு இல்லை. அப்ப நின்றுட்டு பாஸ் பண்ணி துப்புரவு போயிடுமா, இல்லாட்டி என்ன பண்றது?
அதான் நின்று யூரின் பாஸ் பண்ண மாட்டேன் கேட்குறீங்களா?
எனக்கு துப்புரவு இல்லை, ஆனா தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஓ, அதான், அதாவது நின்ற நிலைமையில யூரின் பாஸ் பண்ண மாட்டேன் கேட்குறீங்க, அப்படித்தானே? நின்ற நிலைமையில யூரின் பாஸ் பண்றதுல வந்து முடியுமான வரைக்கும் தவிந்து கொள்ளணும், முடியுமான வரைக்கும் தவிந்து கொள்ளணும். நபிகளார் குப்பை மேட்டில் வந்து நின்ற நிலைமையில் சிறுநீர் கழித்தான்னு செய்து கொண்டு வாரு. அல்லாஹ் நின்று சிறுநீர் கழித்தான்னு நம்பவானம் செய்து கொண்டு வாரு. இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவு செய்யறேன்னு சொன்னால், அவர் சொன்ன மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து நான் முடிவுக்கு வரதான். இருக்கு. கமாட் வச்சுக்கிறாங்க, ட்ரௌசர் போட்டு போறீங்க, இது இப்போ கழட்டி கொள்வதுக்குள்ள வாய்ப்பு ஒன்றுமே இல்லை, பொது பாத்ரூம் பெரிய நார்மலா செய்யத்தான் நிற்குது. சரியா? ஆனா முடியுமான வரைக்கும் அந்த குந்தி உட்கார்ந்து கழிக்கிறதுக்குள்ள வழிகளை தான் நாங்கள் கையாள வேண்டும்.
சரி சரி. ஒரு மனிதருக்கு அறுவை சிகிச்சை பண்றாங்க. ஆனா மயக்க மருந்து பெருசா மயக்க மருந்து கொடுக்கல, ஒரு சின்ன மயக்க மருந்து தான் கொடுக்குறாங்க. அவருக்கு தொழுகையோட கடமை இருக்குதா? இல்ல அந்த ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் தொழுகை அடுத்து வர்ற தொழுகையை தொழுதுக்கணும்?
அவருக்கு சுயநினைவோடு இருப்பாராக இருந்தால் கட்டாயம் தொழணும். சுயநினைவோடு இருப்பாராக இருந்தால் தொழணும். சுயநினைவு மங்கி பைத்திருந்தேன் சொன்னா அவர் என்ன புத்தி தெரிஞ்சது பின்னால் அவர் தொழ வேண்டியவர் வருவார்.
ரெண்டாவது ஜமாத் வைக்கிறாங்க. அவங்க தொழுகை வந்து சீக்கிரமா தொழுது முடிச்சிடறாங்க. ரெண்டாவது ஜமாத் வைக்கிறாங்க லுஹர் அஸ்ர், அவங்க வந்து சீக்கிரமா தொழுது முடிச்சிடுறாங்க.
கேள்வி கேட்டு கிளியர் ஆகட்டும். காலம் இல்லாம கேள்வி கேட்க கிளியர் ஆகணும்.
ஜமாத்தோட தொழுகிறது மிக முக்கியம்.
10 நிமிஷம்.
ஜமாத்தோட தொழுகிறது முக்கியம். ஜமாத் நடக்குமாறு ஜமாத்தோட நாங்கள் சேர்ந்து தொழுகிறது தான் முக்கியம். ஓ, நீங்க தனியாக சொல்லுங்க, உங்களுக்கு சேஃப்டி தான் தனியாக சொல்றதானே. உங்களுக்கு ஓ, அப்படி ஒரு சொல்லிடுறேன்னு நாங்கள் ஓரமே கொள்றதானே. அது ஒழுங்கி திருப்தி இல்லைன்னு செய்யணும், அவ்வளவுதான், அது பிரச்சனை இல்லை. ரைட், அடுத்த முக்கியமான செய்தி அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். உங்க நேரம் எடுத்துட்டோம். சரி.